அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், ஜிஎஸ்டி எப்படி நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுவது மற்றும் ஜிஎஸ்டியின் யூசர் நேம் மறந்துவிட்டால் அதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது மற்றும் ஜிஎஸ்டியின் பாஸ்வேர்டு தெரியவில்லை என்றால் அதை நாம் எப்படி பர்கெட் அல்லது மாற்றுவது மற்றும் GSTR 1 எப்படி ஃபைல் பண்ணுவது, GSTR 3B file எப்படி பண்ணுவது, இதை பற்றியெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு எதற்கு என்றால், சிறு குறு தொழில் செய்வோர் GST நில் ரிட்டர்ன் செய்யும் போது அவர்களே அவர்களின் தொலைபேசி, அதாவது ஆண்ட்ராய்டு போனை வைத்து அவர்களின் ஜிஎஸ்டியை பதிவு செய்து கொள்ளலாம். இதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் கூறப் போகிறேன். நில் ரிட்டர்ன் செய்யும்போது அவர்கள் தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு மாதம் மாதம் ஒரு சம் அமௌண்ட் பே பண்ண தவிர்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எப்படி ஃபைல் பண்ணுறதுன்னு தெளிவாக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு மேலும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இன்னும் சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு இது பயனுள்ள பதிவாக இருக்கும். எனவே உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெள்ளந்தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்கள் மொபைல்லையோ இல்லை சிஸ்டத்துலேயோ ஏதோ ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஜிஎஸ்டி லாகின் அதை கொடுத்துங்க. அதில் மொதல் வருது பார்த்தீங்களா GST portal, அதை கொடுத்துங்க. அது கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும். இதில் லாகின் அதை கிளிக் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் புது இதுக்கு லாகிங்கை கொடுத்துங்க. ரிஜிஸ்டர் வேணால் லாகின் கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போர்ட்டல் தான் ஓப்பன் ஆகும். யூசர் நேம் தெரியலனா பர்கெட் யூசர் நேம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுங்க. அது கொடுத்த உடனே அங்கே வந்து ப்ரைவேட் ஐடி ஜிஎஸ்டி கேட்கும். அங்கே உங்களோட ஜிஎஸ்டி நம்பர் போகிற மாதிரி இருக்கும். அது ஜிஎஸ்டி நம்பர் தெரியலனா உங்கள் மெயிலுக்கு ஆல்ரெடி வந்திருக்கும், அதை எடுத்து ஜிஎஸ்டி நம்பரை அங்கே போட்டுருங்க. போட்டு அந்த கேப்சரை அங்கே டைப் பண்ணிங்க. கீழே இருக்கிற அந்த கேப்சரை டைப் பண்ணிவிட்டு ஜெனரேட் ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுங்க. கொடுத்த உடனே உங்கள் மொபைலுக்கோ அல்லது உங்கள் இமெயில் ஐடிக்கோ ஓடிபி வரும். அந்த ஓடிபியை எடுத்து அங்கே போடுங்க. என்டர் த ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஓடிபியை என்ட்ரு பண்ணுங்கள்.
ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த கேப்சரை போடுற மாதிரி இருக்கும். கேப்சரை கரெக்டாக போட்டுங்க. கேப்சரை கரெக்டாக போட்டு சப்மிட் பட்டன் அமுக்குங்க. சப்மிட் பட்டன் அமுக்குனதுமே உங்கள் யூசர் வந்து உங்கள் மெயிலுக்கு நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்கள் மெயிலில் போய் செக் பண்ணிங்கன்னா யூசர் நேம் வந்துடும். அவ்வளோதாங்க உங்கள் யூசர் செக் பண்ணுறதுக்கு. பாஸ்வேர்டு மாற்றுறதுக்கு பர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அங்கே வந்து யூசர் நேம் கொடுக்குறோம். யூசர் நேம் நம்ம முன்ன வந்து ஜிஎஸ்டி கொடுத்தோம், இங்கே யூசர் நேம் கொடுக்கணும். கொடுத்துட்டு கேப்சரை டைப் பண்ணிங்க. கேப்சரை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஜெனரேட் ஓடிபி கொடுங்க. இங்கே உங்கள் மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி எடுத்து இங்கே கரெக்டாக போடுங்க. நான் என்னோடய மெயிலுக்கு வந்த ஓடிபியை நான் அங்கே போடுறேன். மெயிலுக்கோ அல்லது மொபைல்லையோ ரெண்டுமே ஒரே ஓடிபி தான் வரும். அங்கே கேப்சரை கரெக்டாக போடுங்க. நான் கேப்சரை ராங்காக போட்டேன், அதனால் ராங்னு காட்டுது. நான் மறுபடியும் வந்து கேப்சரை கரெக்டாக போடுறேன். நீங்களும் கேப்சரை கரெக்டாக போடுங்க. எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா நியூ பாஸ்வேர்டு போடுறதுக்கு சொல்லும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி முதல் லெட்ரு கேப்ஸ்லேயும், ரெண்டாவது ஒரு 4 லெட்டரும், ஒரு சிம்பிளு, அப்புறம் ஒரு 3 நம்பர் அது மாதிரி போட்டுங்க உங்களுக்கு. அப்போ தான் வந்து கரெக்டாக ஆகும். நான் பாஸ்வேர்டு போட்டு சப்மிட் கொடுத்துக்கிறேன். சப்மிட் கொடுத்தோன்னே என்னோடய பாஸ்வேர்டு வந்து பர்கெட் ஆயிடுச்சு, ஓகே கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்லுது பார்த்துங்க. இப்போ வந்து நான் லாகின் கொடுத்துக்கிறேன். லாகின் கொடுத்துட்டு நான் அங்கே யூசர் நேம் போடுறேன். யூசர் நேம் போட்டு கீழே பாஸ்வேர்டுன்றதில் நான் இப்போ கரண்ட்டில் மாற்றின பாஸ்வேர்டை கரெக்டாக போட்டுக்கிறேன். கரெக்டாக போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சரை கரெக்டாக போட்டுங்க. எல்லாமே கரெக்டாக கொடுத்தா தான் உள்ளே போகும். லாகின் கொடுத்துக்கிறேன். லாகின் கொடுத்தோன்னே இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இங்கே நம்மளோட டீட்டெயில் எல்லாமே ஸ்டோர் ஆகும். இங்கே வந்து சர்வீஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துங்க. சர்வீஸு கொடுத்துட்டு ரிட்டர்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, ரிட்டன் அது கொடுத்தீங்கன்னா ரிட்டன் டேஷ்போர்டுன்னு இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆனதுமே பார்த்தீங்கன்னா எந்த இயருக்கு எந்த காலாண்டு எந்த மந்த்துன்னு கேட்கும். நம்ம வந்து இப்போ வந்து டிசம்பர் அந்த குவார்டர்லியில் தான் இருக்கோம். அக்டோபர் மாதத்துக்கான இது நான் ஃபைல் பண்ணுறேன். நவம்பர் மாதம் ஃபைல் பண்ணது அக்டோபரில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைல் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா GSTR 1 GSTR 3B இது ரெண்டு மட்டும்தான் நம்ம ஃபைல் பண்ண போகிறோம். நில் ரிட்டனுக்கு இது மட்டும் ஃபைல் பண்ணால் போதும். நான் GSTR 1 கொடுத்துட்டேன் ஆன்லைனில். ஃபைல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். கொடுத்தோடனே நம்ம டீட்டெயில்ஸ் ஸ்டோவாகும். இங்கே வந்து அது அக்ரி கொடுத்துட்டேன். ஐயா அது இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துட்டு இங்கே வந்து என்னோடய நேம் கொடுத்துட்டு டிஎஸ்சினா டிஜிட்டல் சிக்னேச்சர் நம்மக்கிட்ட இருந்தால் அது கொடுத்துங்க. இல்லை நான் வந்து ஓடிபியே கொடுத்துக்கிறேன், இவிசியே கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து என்னோடய இமெயிலுக்கோ அல்லது மொபைலுக்கோ ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி எடுத்து அங்கே என்ட்ரு பண்ணுறேன். பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுக்குறேன். கொடுத்த உடனே வந்து GSTR 1 வந்து ஃபைல் ஆயிடுச்சுன்னு சொல்லுது மேலே. மறுபடியும் நான் சர்வீஸில் போகிறேன், ரிட்டர்ன் கொடுக்குறேன், ரிட்டர்ன் டேஷ்போர்டு கொடுக்குறேன். கொடுத்தவுடனே எனக்கு மறுபடியும் அந்த ஃபைல் ஸ்டோர் ஆகுது. இதில் போயிட்டு நான் டிசம்பர் இது காலாண்டு கொடுத்துக்கிறேன். நவம்பர்லேருந்து அக்டோபர் இது ஃபைல் பண்ணுறதால அக்டோபர் கொடுத்து சர்ச்சு கொடுக்குறேன். சர்ச்சு கொடுத்தோடனே நான் GSTR 1 file பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுது ஸ்டேட்டஸில். நீங்கள் பார்த்தாவே தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா GSTR 3B இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு ப்ரிப்பெய்டு ஆன்லைன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துங்க. அது கொடுத்தோடனே இந்த பேஜ் பாப்பப் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி எல்லாமே காட்டும், நம்ம டீட்டெயில் காட்டும். நீங்கள் நில் ரிட்டர்ன் பண்ண போகிறீங்களான்னு கேட்குது. எஸ் கொடுத்துட்டு நான் கொடுத்துக்கிறேன். இப்போ அந்த வெரிஃபைடு I agree அதை கொடுத்துட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து நேம் செலக்ட் பண்ணிவிட்டு ஜிஎஸ்டி இருக்குங்க நேம் செலக்ட் பண்ணிட்டு டிஎஸ்வி வேணால் இவிசியே கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயிலுக்கு வந்து ஓடிபி வரும். மெயிலுக்கோ அல்லது மொபைல் நம்பருக்கோ வரும். டிஎஸ்வின்றது டிஜிட்டல் சிக்னேச்சர் இருக்கும், அது பண்ணலாம். நான் ஓடிபி என்ட்ரு பண்ணுறேன். என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுக்குறேன். வெரிஃபை கொடுத்தோன்னே என்ன ஜிஎஸ்டி வந்து ஃபைல் பண்ணிட்டேன், சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுது. நீங்கள் ஒரு முறை அந்த போர்ட்டலில் போய் செக் பண்ணாலும் தெரியும் நீங்கள் ஃபைல் பண்ணது கரெக்டாக ஃபைல் பண்ணிட்டீங்களான்ட்டு. நான் மறுபடியும் GSTR ஃபைலில் போயிட்டு ரிட்டர்ன் டேஷ்போர்டில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அக்டோபர் மாதம் ஃபைல் பண்ணோம். அக்டோபர் மாதம் கொடுத்துட்டு சர்ச்சு கொடுக்குறேன். சர்ச்சு கொடுத்தோடனே ஓப்பன் ஆகுது பாருங்கள். GSTR 1 file பண்ணிட்டேன்னு சொல்லுது. GSTR 3Bயும் ஃபைல் பண்ணிட்டேன்னு சொல்லுது. இதேமாரி நீங்களும் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவுக்கு போங்க. நன்றி.